வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
வெள்ளையன் ஆளுகைக்கு தமிழ்நாடு
காவலர் திறமை திருவாரூரை வளைந்த உலகெங்கும் வாழும் தமிழர்களின் நெஞ்சங்களில் நிறைந்துள்ள நம் தமிழின தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் திருவுருவ சிலையினை என அன்புடன் வரவேற்கிறோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு புத்தகம் வழங்கி சிறப்பான வரவேற்பு அளிக்கப்படுகிறது. திருவண்ணாமலை மாவட்ட மக்கள் அன்புடன் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வரவேற்கின்றனர்.
சார், நான் சரியான இடத்துல நின்னு அங்க நின்னு சித்தி.
இதோ உங்களை காண நேரடியாக வருகிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள். தமிழினத்தையும் தமிழ்நாட்டையும் வான் முட்டும் புகழ் கொண்ட முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் வழியில் வழி நடத்தி வரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்க முதலமைச்சர் அவர்களுக்கு மதிப்பிற்குரிய கலசப்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் திரு பே சு தி சரவணன் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்க இருக்கிறார்கள். உடன் அவர்கள் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்துகிறார்கள்.
முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்படுகிறது. முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் கனவுகளை நெஞ்சில் சுமந்து ஒவ்வொரு திட்டங்களையும் செயல்படுத்தி வருகிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். தலைவர் அவர்கள் இதோ மக்களை சந்திக்கிறார்கள்.
தளபதி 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 இதோ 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 ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே
இன்று நாட்டிலேயே முதன்மை மாநிலமாக தமிழ்நாடு மாறி இருக்கிறது. காரணம் திமுக கழகம், திராவிட மாடல் ஆட்சி. தற்போது மாண்புமிகு தமிழ்நாடு
ஒரு சிறப்பு பாடல் மாவட்ட திமுக கலைக்குழுவிலிருந்து இதோ உங்களுக்காக.